vijayantonyயின் நடிப்பில் உருவாகியுள்ள மழைபிடிக்காத மனிதன் படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் பேசிய இயக்குனர் விஜய் மில்டன், இந்த படத்தில் மறைந்த நடிகர் கேப்டன் vijayakanth இடம்பெற்றுள்ளார். இப்போதைக்கு இதைத்தான் நான் சொல்ல முடியும், மற்றவற்றை படத்தை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள் என்றார். இந்த செய்திதான் இப்போது இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. காத்திருந்த கண்கள் என்கிற திரைப்படத்தில் ஒளிப்பதிவாளராக பணியாற்றியவர்தான் விஜய் மில்டன். இவர் சேரனின் ஆட்டோகிராஃப், காதல், காதலில் விழுந்தேன் போன்ற பல ஹிட் திரைப்படங்களுக்கு ஒளிப்பதிவாளராக பணியாற்றியுள்ளார். இதில் கிடைத்த சினிமா அனுபவத்தை வைத்து 2006ஆம் ஆண்டு வெளியான அழகாயிருக்கிறாய் பயமாயிருக்கிறது என்கிற திரைப்படத்தின் மூலம் இயக்குநராகவும் அறிமுகமானார். இதைத் தொடர்ந்து கோலி சோடா படத்தை இயக்கினார். பதின் பருவ குழந்தைகளை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் வெற்றி பெற்றதை தொடர்ந்து 2018ஆம் ஆண்டு கோலி சோடா பாகம் 2 இயக்கினார். தற்போது நீண்ட இடைவேளைக்கு பிறகு மழைபிடிக்காத மனிதன் படத்தை இயக்கியுள்ளார். இந்த படத்தில் vijayantony, Megha Akash முன்னணி கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார்கள். சத்யராஜ், சரத்குமார், முரளி சர்மா, தலைவாசல் விஜய், சரண்யா பொன்வண்ணன் உள்ளிட்ட பலர் நடித்துள்ளார்கள். படத்திற்கு அச்சு ராஜாமணி, vijayantony இணைந்து இசையமைத்துள்ளார்கள். இந்த படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா சென்னையில் நடைபெற்றது. இதில் பேசிய இயக்குனர், மழைபிடிக்காத மனிதன் என்கிற தலைப்பை கேட்டதுமே உங்களுக்குள் ஒரு கேள்வி வருகிறது இல்லையா? அதுதான் இந்த படத்தின் கேள்வி. இந்த படம் முழுவதும் அந்த ஒரு கேள்விதான் கதையை நகர்த்தி கொண்டு போகும். கிளைமேக்ஸ் காட்சியில் அதற்கான விடை நமக்கு கிடைக்கும். மேலும் கேப்டன் இந்த படத்தில் இருக்கிறார். இப்போதைக்கு அதை மட்டும் தான் நான் சொல்கிறேன். அவர் பிளஸிங்கா இருக்காரா இல்லை என்னவா இருக்காரு அப்படிங்கிற விஷயம் எல்லாம் இப்போதைக்கு சொல்ல முடியாது. ஆனால் கேப்டன் இந்த படத்தில் இருக்கார் என்று கூறியுள்ளார். இயக்குனர் சொன்ன இந்த விஷயத்தை அவரது தீவிர நலன் விரும்பிகள் வைரலாக்கி வருகின்றார்கள். இதையடுத்து வெளியான ட்ரெய்லரில் இளையராஜாவின் உறவுகள் தொடர்கதை பாடலுடன் தொடங்குகிறது. யாரை பத்தி யாருக்கு தான் முழுசா தெரியும்? ஒருத்தரை பத்தி ஒருத்தர் தெரிஞ்சுக்கிற முயற்சியில தானே இந்த உலகமே உருண்டுகிட்டு இருக்கு என சரண்யா பொன்வண்ணன் பேசும் வசனம் கவனம் பெறுகிறது. இந்த படத்தில் vijayantony தன்னை சுற்றி இருப்பவர்களின் பிரச்சினையில் அவர் தலையிடுவதும் அதனால் ஏற்படும் பாதிப்புகளாகவும் படம் இருக்கும் என தெரிகிறது. இந்த படம் அடுத்த மாதம் திரைக்கு வரவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.